ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஹிட்டாச்சி பாப்கட்டு ரோலரு இந்த மாதிரி ஏற்றுறது. இந்த சின்ன வண்டி அசோக் லேலண்டில் சின்ன வண்டி இது. இதில் வந்து நம்ம பேக் பாடி மட்டும் போட போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் எப்படி வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சில பேர் ரோலிங் போடுவாங்க, ஷீட்டு மெலிசு போடுவாங்க. அப்படி கிடையாது. நம்மளது எல்லாமே மெயின் சேனலு, ஷீட்டு வந்து ஹெவி ஷீட்டு. அதேமாரி வெல்டிங்லேருந்து எல்லாமே கொஞ்சம் கிளியராக பாருங்கள். அப்போ தான் நம்ம வேலையோட அர்த்தம் உங்களுக்கு. இந்த சேஸ் ஒட்டு எதுக்காக போகிறோன்னு பார்த்தீங்களா, இந்த ஹிட்டாச்சி பாப்கட்லாம் ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பேப்பர் ஸ்லோப் போடும்போது இந்த ஏற்றுறதுக்கு ஈஸியாக ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்லோப் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டரை அடி இந்த ஒட்டு கீழே வந்து ரெண்டரை அடி சேஸ் மாதிரி வளைச்சி சேஸ் ஒட்டு ரெண்டரை அடி போடுவோம். இந்த வண்டியில் வந்து நாங்கள் ஒரு ஸ்பெஷலாக ஒன்று பண்ணியிருக்கோம், வழக்கமாக பண்ணாமல் வழக்கத்துக்கு மாறா. அப்படின்னா நாங்கள் வந்து எப்படின்னா எல்லா வண்டிக்குமே ஃபஸ்ட்டு கீழே நெட்டு சேனல் போட்டு அதுக்கு மேலே தான் இந்த குறுக்கு வர சேனல் போடுவோம். ஆனால் இந்த வண்டிக்கு அப்படி கிடையாது. அப்படி போட்டால் ஹைட்டு வரும் அப்படிங்கிறதுக்காக குறுக்கு சேனல் வந்து சேஸ் மேலே போட்டுக்கிட்டு நெட்டு சேனல் அந்த ரெண்டு சேனலுக்கு ஜாயிண்டில் போடுற மாதிரி அப்படி போட்டால் அந்த ஹைட் அந்த நாலு இன்ச்சு கம்மியாகும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், வீடியோ பாருங்கள். இப்போ எடுத்ததுமே வந்து ஃபஸ்ட்டு குறுக்கு சேனலில் தான் போடுறோம், தெரியுதுங்களா? நெட்டு சேனல் இல்லை, குறுக்கு சேனலில் தான் போட்டுட்ருக்கோம்.
இந்தாண்ட பதிமூணு ரூபா வருது. பதிமூணு.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்களா, குறுக்கு சேனல் எல்லாமே நம்ம அளவு வச்சு டாக்கா போட்டுக்கிட்டாச்சு. அடுத்து பார்டர் சேனலில் தூக்கி மேலே போட்டாச்சு. அதை போட்டு அடுத்தது நம்ம நெட் சேனல் வச்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டிங்கன்னா எனக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி. இப்போ பார்டர் சேனல் வந்து லெஃப்ட் சைடில் விட்டுருவோம். இதே மாதிரி தான் போட்டு ஃபஸ்ட்டு டாக்கா போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் சென்டரில் நெட்டு சேனல் கொடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடில் போட்ட மாதிரி ரைட் சைட்லேயும் பார்டர் சேனல் போட்டுக்கலாம். இந்த வீடியோவை தான் நீங்கள் நல்லா தெளிவாக பார்க்கணும். அதில் சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நெட்டு சேனல். அப்படின்னா இந்த சேஸ் மேலே உட்கார வைக்கிறது. இந்தாண்ட ஓரத்தில் இருக்கிறது வந்து இந்த பிளாட்ஃபார்ம் ஷீட் வந்து பெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக மூணு கொண்ட சேனல் வச்சுருக்கோம். தெரியுதுங்களா? இப்போ பாரு, உங்களுக்கு நல்லா தெரியும்.
நான் பறவையாகும் போது உன் விழிகள் அங்கு சிறகு, நான் மீன்களாகும் போது உன் விழிகள் கங்கையாறு பூக்களுக்கு நீ போனது உன் நிழலும் இங்கே பூத்தது.
இப்போ வந்து குறுக்கில் போட்ட சேனலு, நெட்டில் போட்ட சேனல் எல்லாமே ஃபுல்லாக வெர்டிகல், அதாவது மேலேருந்து அடிக்காமல் கீழேருந்து அடித்து போடுவோம். வெர்டிகல் அடித்தா தான் நமக்கு என்ன ஆனாலும் வெல்டிங்கே கட் ஆகாது. இப்போ வந்து அந்த பேப்பர் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்லோப்பு. இந்த ஸ்லோப்பில் இருக்கிறது வந்து வளைச்சி விட்டு கீழே ஒரு சேனல் போட்டுக்கலாம். அதில் சென்டரில் ஒரு சேனல் வரும். இந்த வீடியோவில் பார்த்தீங்களா உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும் எப்படி வெல்டிங் அடிச்சிருக்கு, சேனல் இவ்வளோ கிட்ட கிட்ட போட்டிருக்குன்னு பாருங்கள். இது வந்து இந்த சேஸ் மேலே வர்றது நெட்டு சேனல், இந்த ஓரத்தில் வர்றது வந்து ஷீட் பெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக போட்டிருக்கோம். இது வந்து நம்ம மூணு கொண்ட சேனல், சேஸ் மேலே இருக்கிறது நாலுக்கு ரெண்டு சேனல் எல்லாமே போட்டு வெல்டிங் அடிச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம பிளாட்ஃபார்த்தை தூக்கி போட போகிறோம். பின்னாடி அந்த ஸ்லோப்பில் வந்து எல்லா சேனல் எல்லாமே போட்டாச்சு. மேலே இருக்கிறது எல்லா சேனலும் போட்டு கம்ப்ளீட் வெல்டிங் அடித்தாச்சு. இப்போ அடுத்து பிளாட்ஃபார்த்தை தூக்கி போட போகிறோம். அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ரைட் சைடில் பிளாட்ஃபார்த்தை தூக்கி போட்டாச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ அடுத்தது லெஃப்ட் சைட்லேயும் தூக்கி போட்டு அப்படியே தாக்கா போட்டு சீட்டிங் பண்ணிடலாம். வாங்க அடுத்தது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தெரியுதுங்களா? அந்தாண்ட ரைட் சைடு சீட்டு, அடுத்த லெஃப்ட் சைடையும் தூக்கி போடலாம் வாங்க. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது ரெண்டு ஷீட்டும் போட்டு டாக்கா போட்டு எல்லாம் வெல்டிங் வேலையெல்லாம் ரெண்டு சைடும் முடிஞ்சது கம்ப்ளீட்டாக. முடிச்சுட்டு இப்போ அந்த ரோலர், அதாவது ரோலரு ஹிட்டாச்சி மேலே ஏறும்போது சறுக்காமல் இருக்கிறதுக்காக இந்த கம்பி வைக்கிறோம். ரெண்டு சைடுமே வச்சு விட்டு மேலே வரைக்கும் வைப்போம். ஏன்னா டேப்பராக இருக்கும்போது வரும் சறுக்கும். இந்த கம்பி இருக்கும்போது அந்த டயரில் மாட்டி அப்படியே சல்லு சல்லுன்னு மேலே ஏறிக்கும். அதுக்காக தான் அந்த கம்பி ரெண்டு சைடு வைக்கிறது. அதேமாதிரி முன்னாடி பாருங்கள், வண்டி முன்னாடி போய் கேப்பில் இடிக்காமல் இருக்கிறதுக்கு அங்கே ஒரு அடப்பு வைக்கிறோம். சேனல் போட்டு விட்டு மூணு கொண்ட சேனலில் சைடில் கொடுத்து கீழே ஃபோர் எம்எம் ஷீட்டு, மேலே த்ரீ எம்எம் ஷீட்டு போட்டு அங்கே அடப்பு கொடுக்குறோம்.
அங்கே பாருங்கள், முன்னாடி தெரியுதுங்களா? முன்னாடி வேலை பார்த்துட்ருக்குறாங்க. ரெண்டு சைடும் சேனல் டாக்கா போட்டாச்சு. அடுத்து இப்போ ஷீட்டு தூக்கி நிறுத்தி ரெண்டு டாக்கா போட்டுக்கிட்டோமா, அடுத்து மேல் ஷீட்டு போட்டுக்கலாம். தகடு தூக்கி நிறுத்தி இப்போ டாக்கா போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இப்போ அடுத்தது தான் மேல் தகடு போடுவோம். ஃபஸ்ட்டு கீழே இருக்கிறது போட்டுக்கலாம். அந்த சென்டரில் கேப் இருக்கும். அந்த கேப் எதுக்குன்னு பார்த்தீங்களா, உள்ளேருந்து பின்னாடி வண்டி ஏதாவது இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக கேப் விட்டு தான் போடுவோம். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நான் என்னால் வீடியோ கொஞ்சம் எடுக்க முடியல. கொஞ்சம் வேலை இருந்ததுனால நானும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனால் எடுக்க முடியல. ஃபினிஷிங் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிற கண்டிஷனில் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் தெளிவாக காட்டுறேன். அப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். நாளைக்கு நம்ம வண்டி இந்த மாதிரி பண்ணணும்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Sankagiri Om Muruga body builder number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வண்டியோட வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சுதுங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அந்த வண்டி ஏற்றும் போது சறுக்காமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்டெப்புங்க மட்டும் வச்சுருக்கு. இது வந்து பார்த்திங்களா கீழே வந்து ஜாக்கி மாதிரி கீழே இதை இறக்கி விட்டு அதில் பின்னு போட்டு விட்டால் வண்டி ஏற்றும் போது ஷேக் ஆகாமல் இருக்கும். கீழே வந்து எல்லாமே கருப்பு கலர் சேஸ் பெயிண்ட்டு. இது வந்து இந்த சைடில் ஊக்கு, அந்த வண்டி ஏற்றி மேலே வச்சு கட்டுறதுக்காக. இது வந்து இதனுடைய பிடிப்புக்காக இந்த பட்டை அங்கே முன்னாடி கொடுத்துருக்குங்க. இந்த இடம் எதுக்கு ஓப்பனுன்னு பார்த்தீங்களா, அந்த இடத்துல நாளைக்கு கீர் பாக்ஸ் வேலை செய்யும்போது இடைஞ்சலாக இருக்கும். ஸோ அதுக்காக அந்த இடத்துல ஓப்பன் கொடுத்து பிளேட்டு மேலே போல்ட்டு போடுற மாதிரி போட்டுக்குவோம். நாளைக்கு ஏதாவது ஒன்றுனா கழட்டி மேலே பார்த்துக்கலாம். அடியெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பக்கம் பக்கமாக கிட்ட கிட்ட இருக்கும். இந்த ஆண்டு வந்து நல்லா பெருசாக ஒரு டூல்ஸ் பாக்ஸு. இது வந்து பின்னாடி டேஞ்சர் லைட்டு, நம்பர் பிளேட்டு. இந்த பட்டாக்களில் சைடில் இந்த பட்டாவில் வந்து எல்லாமே கலர் லைட் வந்துடும். அவ்வளோதான், வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சுதுங்க. சைடில் வெள்ளை பெயிண்ட்டு போட்டு நேம் போர்டு எழுதுனா வேலை முடிஞ்சுது. மேலே ஒரு கோட்டு ப்ரைமர்.